இந்த கதையை கடைசி வரை கேட்டால் உங்கள் கண்களில் தானாக கண்ணீர் வந்துவிடும். ஒரு அழகான மலையடிவார கிராமத்துல செல்வ செழிப்பு நிறைந்த பச்சை பசலன்ற இடத்துல வாழ்ந்து வந்தவங்க தான் மென்னிலா. காலை பொழுது மெதுவாக புலர்ந்து கொண்டிருந்தது. இரவு சந்திரனில் இருந்து அதிகாலை சூரியனை தழுவும் வரை கண்ணிமிக்காமல் முழு உறக்கத்தில் இருந்தாள். அந்த நேரத்தில் அவள் முகத்தில் யாரோ தண்ணீர் ஊற்றினர். இவளும் ஒருவித பயத்துடன் யார் என்று பார்த்தால் இவளது தாயார். என்னடி மணி 7 ஆகுது, இன்னும் முழிக்காம இருக்க, ஒழுங்கா சீக்கிரம் எழும்பி பல்லுகளை விளக்கிட்டு குளிச்சுட்டு சீக்கிரம் காலேஜ் போக வழிய பாருன்னு வாயில் முணுமுணுத்து கொண்டு வீட்டு வேலையை பார்க்க சென்றாள். மென்னிலாவோ இது விடியாத இரவாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். என்ன செய்ய, உறக்கம் இன்னும் போகவில்லை. இருந்தாலும் உறக்கம் கொள்ளாத கண்களை திறந்துதான் ஆக வேண்டும். விடியலின் கோர சம்பவத்திற்கு உள் நுழைய தயாரானாள். என்ன செய்வது, இதிலிருந்து என்னை யார் காப்பாத்துவாண்டு கடிகாரத்தை ஒரு முறை பார்த்தாள். ச்ச, என்ன நேரமோ, ஏய் கடிகாரம் உள்ளே, உனக்கு மட்டும் சோம்பலே கிடையாதான்னு வாயில் முணுமுணுத்தவாறு அலுப்புடன் எழும்பினாள். பல் விளக்கிவிட்டு குளித்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவள் மனதில் ஒரு சிந்தனை தோன்றியது. நாம் எத்தனை வருடமா பிறந்த வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கோம், இனி நமக்கு கல்யாணம் ஆகிட்டா வேற வீட்டுக்கு போனோம், அங்க நம்ம எப்படி இருக்க போறோமோ, நம்மளை என்ன பாடுபடுத்த போறாங்களோ என்ற சிந்தனை மனதில் ஒரு பதட்டத்தை உண்டாக்கியது. பின் குளித்துவிட்டு கல்லூரி செல்வதற்காக சுடிதார் அணிந்து கொண்டிருந்தாள். அவள் கலருக்கு எடுப்பாக நல்ல சிகப்பு நிற சுடிதார் அணிந்து தலை நிறைய மல்லிப்பூ வைத்து நெற்றிக்கு ஒரு சிறிய பொட்டு வைத்து பார்க்க ஒரு சிற்பி ஒரு சிலையை வடிக்கிறான் என்றால் அதற்கு எந்த குறையும் இல்லாதபடி செய்கின்ற அந்த வடிவத்தில் சிறுத்த இடையை, மூங்கில் போன்ற தோள்களை, பார்ப்போரின் மனம் கொள்ளும் புன்னகையும் இதுதான் அழகா என்று வர்ணிக்கும் அளவிற்கு இருந்தாள். பின்பு கல்லூரி செல்வதற்காக காலை உணவை முடித்துவிட்டு மதியத்திற்கு லஞ்ச் பாக்ஸ் பேக்கில் எடுத்து வைத்து 8:25 மணி பேருந்தை பிடிக்க தயாரானாள். பேருந்து நிலையத்தில் நிற்க அனைத்து ஆண்களின் கண்களும் இவள் மேல் படர்ந்தது. அதை தெரிந்தும் கண்டுக்காமல் இருந்தாள். சிறிது நிமிடத்தில் அவள் தோழிகள் வந்தார்கள். பேருந்தும் வந்தது. பேருந்தில் ஏறி கல்லூரிக்கு சென்றாள். மென்னிலா பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் படித்துக் கொண்டிருந்தாள். இவளுக்கு படிப்பின் மேல் ஆர்வம் அதிகம். நன்றாக படிப்பாள். கல்லூரியில் ஒரு நாள் பொங்கல் விழா வந்தது. விழாவில் பல்வேறு போட்டிகள் நடத்தினார்கள். கோலம் போடுதல், music chair, lemon the spoon, கயிறு இழுத்தல், உரி அடித்தல் என பல்வேறு போட்டிகள் நடத்தினார்கள். பெண்கள் நிறைய பேர் கோல போட்டியில் கலந்து கொண்டார்கள். அதில் மென்னிலாவும் கலந்து கொண்டாள். போட்டி விறுவிறுப்பாக போய்கொண்டிருந்தது. இவள் ஒரு பக்கம் கோலம் போட்டு கொண்டிருக்க மறுபக்கத்தில் இருந்து முகில் பார்த்து கொண்டிருந்தான். முகிலும் மென்னிலா வகுப்பில் படிக்கும் மாணவன். முகிலுக்கு மென்னிலா மீது ஒரு தலை காதல் இருந்தது. ஆனால் இது மென்னிலாவிற்கு தெரியாது. நாட்கள் செல்ல செல்ல மென்னிலா போகும் இடமெல்லாம் அவளை பின்தொடர்ந்து சென்றான். ஒரு நாள் கல்லூரி முடிந்த பிறகு எல்லாரும் வீட்டுக்கு சென்றனர். ஆனால் மென்னிலாவிற்கோ சிறிய வேலை இருந்தது. அவளோ ஏதோ நோட்புக்கில் எழுதி கொண்டிருந்தாள். அந்த நேரம் முகில் அவள் அருகே சென்றான். அவளை நெருங்க நெருங்க அவன் இதய துடிப்பு அதிகமானது. உடல் முழுவதும் வேர்வை வந்தது. இருந்தாலும் மனதை திடமாக வைத்துக்கொண்டு மென்னிலா முன்னாடி நின்றான். ஹலோ மென்னிலா என சிறிய குரலில் கூறினான். அவளோ, ஹாய் முகில், நீ இங்க என்ன பண்ற, வீட்டுக்குன்னு போகலையாடான்ட்டு கேட்க அவன் இல்ல மென்னிலா என்று அவள் கண்களை பார்த்து கூறினான். அவள் கண்களை பார்த்ததும் அவனுக்கு அவள் தேவதையாக தெரிந்தாள். அவளிடம் ஒரு வித தயக்கத்தோடு, மென்னிலா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. உன் அழகுக்காக மட்டும் உன்னை எனக்கு பிடிக்கும்ட்டு இல்லை, அதை விட திமிரு, உன் தைரியம், இப்படி நீ பண்ற எல்லா அசைவுகளை வச்சு உன்னை பிடிக்கும். நான் உன்னை கல்யாணம் பண்ணணுன்ட்டு ஆசைப்படுறேன். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்கலமா பார்த்துக்கிடுவானாட்டு தெரியாது. ஆனா உன்னை கடைசி வரைக்கும் சந்தோஷமா மட்டும் வச்சிருப்பேன். என் காதல் சாகிற வரைக்கும் உன் மேலதான் இருக்கும்ட்டு சொல்ல 2 நிமிடம் அமைதியாக இருவரும் கண்களை மட்டுமே பார்த்து கொண்டனர். வகுப்பில் எந்த ஒரு சத்தமும் இல்லை. கடிகார முள் அசையும் டிக் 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 என்ற சத்தம் கூட துல்லியமாக கேட்டது. பின் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து அவள் கைகளால் ஓங்கி ஒரு அறை விட்டாள். முகிலுக்கோ என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கிருந்து சோகமாக சென்றான். மென்னிலாவோ நான் தவறு செய்து விட்டனோ என மனக்குழப்பத்தோடு வீட்டிற்கு சென்றாள். மென்னிலா வீட்டிலோ அவளது அப்பா அம்மா சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். இவளுக்கோ ஏன் என்னன்னு கூட தெரியல. அவளது அம்மாவோ உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் அந்த சவுத்துல முட்டிக்கிட்டு தான் சாகணும்ட்டு சொல்ல, அவரோ எனக்குன்ட்டு வாச்சிருக்கு பாரு, சை எங்கேயாவது போய் செத்து தொலை என ஆபாச வார்த்தையால் திட்டினார். உடனே ஆத்திரமடைந்த மென்னிலாவோ கையில் உள்ள பொருளை ஓங்கி எறிந்து, நிறுத்துங்க, உங்களுக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தலையில அடிச்சுக்கிட்டு சாகணும்ட்டு சொல்ல இருவரும் அமைதியாயினர். மென்னிலா அப்பாவோ அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். அவர் சொல்வதற்கு ஊரே கட்டுப்பட்டாகணும். அவர் சொல்வதுதான் வேத வாக்கு. அவர் சொல்வதை மீறி அந்த ஊர் மக்கள் யாரும் தலையிட மாட்டார்கள். அவர் வீட்டிற்கு கூட அவர் வைப்பதே சட்டம். அவரை மீறி யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். இந்த ஒரே ஒரு காரணத்துக்காகவே மென்னிலா முகிலனை காதலிக்கவில்லை. முகிலன் காதலை கூறுவதற்கு முன்பே அவன் அவளை பின்தொடர்வது, ஓரக்கண்களால் பார்ப்பது என எல்லா செயலுமே இவளுக்கு பிடித்திருந்தது. ஆனால் எதுவுமே வெளிக்காட்டிக்காமல் இருந்தாள். இங்கே முகிலன் அப்பாவோ இரண்டாம் நம்பர் தொழிலில் உள்ளவர். ரியல் எஸ்டேட், கட்ட பஞ்சாயத்து, அரசியல், குவாரி, செங்கல் சூளை என பல தொழிலில் உள்ளார். அவரை எதிர்த்து அவர் தொழிலுக்கு ரீதியாக யாராவது எதிர்த்தாலும் ஒன்று வெட்டி சாய்த்து விடுவார், இல்லாட்டி செங்கல் சூளையில் எரித்து விடுவார், இல்லை கல்லை கட்டி கடலில் தூக்கி போடுவார். மறுநாள் கல்லூரிக்கு இருவரும் வந்தனர். முகிலோ மறுபடியும் அவளை பார்த்தான். அவளுக்கோ மனசு கேட்காம அவனிடம் சென்று, ஏண்டா மறுபடியும் மறுபடியும் என்னையே பாக்குற, உனக்கு என்னதாண்டா பிரச்சனை, என்னை நிம்மதியா இருக்க விட முடியாடான்னு அவன் சட்டையை பிடித்து அழ ஆரம்பித்து விட்டாள். அவனும் அவளிடம், ஹேய் பிளீஸ் அழாத, உனக்கு தான் என்ன பிடிக்கலல, அப்புறம் ஏன் என்னை கண்டுக்கிற, நான் பாட்டுக்கு உன்னை பார்த்துட்டே போயிருந்தேன், உனக்கு தான் என்ன பிடிக்கல, ஆனா எனக்கு உன்னை பிடிக்க கூடாதுன்ட்டு அவசியம் இல்லல, நீ என்னை எவ்வளவு வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்கவே மாட்டேன், I love யூன்னு கண்களில் கண்ணீரோடு சொல்ல அவளுக்கு அதை பார்த்ததும் தானாக கண்ணீர் வந்தது. அவன் அவளுக்கு நம்மளை பிடிச்சிருக்குன்ட்டு மகிழ்ச்சியோடு அவள் கைகளை தழுவிக்கொண்டு I love you என்று சொல்ல அவள் மறுபடியும் ஓங்கி ஒரு அடி கன்னத்தில் அறைந்தாள். ஆனால் இந்த முறை வாயில் சிறு புன்னகை அவளுக்கு வந்தது. என்னதான் 2 வாட்டி அடி வாங்கினாலும் இந்த முறை முகிலன் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நாட்கள் செல்ல செல்ல அவளும் அவனை பார்க்க ஆரம்பித்தாள். ஒரு நாள் இருவரும் தனியாக பேசும் தருணம் வந்தது. அந்த நேரத்தில் மென்னிலா முகிலனிடம், டேய் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமாடா, ஆனா லவ் வேணாண்டா, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலான்ட்டு சொல்ல அவனும் உனக்கு பிடிச்சது எதுனாலும் தாராளமா பண்ணு, நீ என் கூட பேசுனது எனக்கு சந்தோஷதான்ட்டு சொன்னான். ஒரு சில நாட்கள் இருவரும் நன்றாக புரிந்து கொண்டு அதிக நேரம் அவர்கள் பேசுவதற்காக ஒதுக்கினர். ஒரு நாள் முகிலனுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தது. அதனால் அவன் கல்லூரிக்கு செல்ல முடியாமல் நேர்ந்தது. மென்னிலாவுக்கோ அவன் வராமல் கிறுக்கு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. 4-5 நாட்கள் சென்ற பிறகும் அவன் கல்லூரிக்கு வராததினால் அவள் பதற்றமானாள். நேராக கல்லூரியில் இருந்து அவன் வீட்டிற்கு செல்ல தயாரானாள். அவளுக்கோ அவனது வீட்டு முகவரி எதுவுமே தெரியாது. அவனது ஊர் மற்றும் அவனது தந்தை பெயர் மட்டுமே தெரியும். இருந்தாலும் அவனுக்கு என்னானதோ ஏதானதோன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்ட்டு அவனது ஊருக்கு சென்றாள். அங்கே சென்று அவனது தந்தை பெயரை கூறி வீடு எங்கேன்னு கேட்க எல்லாருமே அவனது வீட்டுக்கு வழியை காட்டினார்கள். இவளோ இவ்வளவு பெரிய ஊர்லயும் நம்மாளு வீடு எல்லாருக்குமே தெரியுதே, எப்படியும் அவர் அப்பா உயர் பதவியில எதுலையாச்சும் இருப்பாருன்ட்டு மனதில் நினைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றால். வீடும் சும்மா சொல்லக்கூடாது, அரண்மனை போல காட்சியளித்தது. வீட்டு முன்பக்கத்தில் 4 சக்கர வாகனம் 3ம் 2 சக்கர வாகனம் 2ம் இருந்தது. அவளோ சற்று தடுமாற்றத்துடன் காலிங் பெல் அடிக்க முகில் தாயார் கதவை திறந்து, நீ யாருமா, எதுக்கு இங்க வந்திருக்க, உனக்கு என்ன வேணும்ட்டு கேட்க மென்னிலாவோ, ஆன்ட்டி நான் முகிலோட கிளாஸ்மேட், நானும் முகிலும் நண்பர்கள், ஒரு 4-5 நாளா அவன் காலேஜுக்கே வரலையா, அதான் என்னாச்சுன்ட்டு பார்க்க வந்தேன், முகில் நல்லா இருக்கானா ஆன்ட்டின்ட்டு கேட்க, ஆ இப்ப கொஞ்சம் பரவாயில்லம்மா, அவனுக்கு டெங்கு காய்ச்சல், அதான் அவன் காலேஜ் வரல, அவன் பெட்ல தாமா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா, நீ போய் அவனை பாருன்ட்டு அவனை அழைத்து அவனிடம் கூட்டி சென்றார். முகிலோ மென்னிலாவை பார்த்து ஆச்சரியத்தில், மென்னிலா நீயா, நீ எப்படி இங்க, அது சரி நீ எப்படி இருக்க, டேய் இது நான் கேட்கணும், நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யார்ட்டையாச்சும் சொல்லியிருக்கலாம்ல. முகிலோ என்னால சொல்ல முடியாத நிலைமையில இருந்தேன், அது மட்டும் இல்லாம உன் நம்பர் என்கிட்ட இல்ல, அதாண்டி சொல்ல முடியலன்ட்டு சொல்றான். அவளும் அதுவும் சரிதான். சிறிது நேரம் பேசிக்கொண்டு வீட்டிற்கு சென்றாள். 3 நாட்கள் கழித்து முகில் கல்லூரிக்கு வந்தான். மென்னிலா அவனை பார்த்த அந்த நொடியில் அவனை இறுக தழுவினாள். இருவருக்கும் மகிழ்ச்சியால் ஆனந்த கண்ணீர் வந்தது. அங்கு காதல் களமிறங்கியது. அவள் அவனோடு கலந்தாள். பின்பு இருவரும் காதலை பரிமாறினர். கடைசியாக அவள் நெற்றியில் ஒரு முத்தமிட்டான். இருவரும் காதலையும் பெற்றோர்களிடம் கூற தயாரானார்கள். மென்னிலாவோ அவள் அப்பாவிடம் காதலை கூற கடும் கோபத்தில் இருந்த அவர் ஓங்கி அவள் கன்னத்தில் அறைந்து, என்னடி பேசுற நாய, நாயானுட்டு தெரியும்ல, இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் மட்டும் இல்ல, இங்க சுத்தி இருக்க ஊருக்கும் நான் தான் ஜாதி தலைவர். அது மட்டும் இல்ல, நீ வீட்டை விட்டு கல்யாணம் பண்ணணுட்டு நினைச்சா அவனையும் சாகடிப்பேன், உன்னையும் சேர்த்து சாகடிப்பேன், மரியாதையா ஒழுங்கா இருக்க முடிஞ்சா ஈருன்ட்டு சொல்றாரு. உடனே அவள் அறைக்கு சென்று அழ ஆரம்பித்து விட்டாள். பின்பு அவள் முகிலுக்கு போனில் தொடர்பு கொண்டு, டேய் எங்க அப்பா என்னை அடிச்சிட்டாருடா, அது மட்டும் இல்ல நம்ம காதலுக்கு அவர் ஒத்துக்கல, நம்ம கல்யாணம் பண்ணாலும் தேடி வந்து நம்மளை வெட்டி போட்டுருவாருன்ட்டு அழுதபடியே கூறினாள். அவனும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ நம்பிக்கையோட இரு, நான் தான் இருக்கேன்ல, நீ ஏன் கவலைப்படுறான்ட்டு ஆறுதல் கூறினான். ஒரு நாள் இருவரும் ஓடி போய் திருமணம் செய்ய தயாரானார்கள். மென்னிலாவோ வீட்டை விட்டு வெளியே வருவது அவ்வளவு எளிதல்ல. கல்லூரியை முடிந்ததும் வேலைக்கு செல்வதற்கூட வெளியே விடவில்லை.
எந்த ஒரு நல்லது கெட்டது நிகழ்ச்சிகளுக்கும் வெளியே விடுவதில்லை. இப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி செல்வதென யோசித்தாள். ஆனால் முகில் இல்லாமலும் அவளால் வாழ முடியாது. முகிலுக்கு கால் செய்து, டேய் நான் துணி நகை காசு பொருளுன்ட்டு எதுவுமே என்னால எடுத்துட்டு வர முடியாது. நான் எதையாச்சும் சொல்லி ஒரு மணி நேரத்துல எங்க வீட்டை விட்டு வந்துருவேன். நீ சீக்கிரம் எங்க தெரு மூக்குக்கு வான்ட்டு சொல்லிட்டு போனை கட் பண்றா. நம்ம இப்போ சாரி சுடிதாருன்ட்டு மாத்தினா நம்மள வெளியே விட மாட்டாங்க. போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட போன்ட்டு முடிவு பண்ணி, அம்மா நான் இந்த பக்கத்து கடை வரைக்கும் போயிட்டு வரேன். அது எதுக்குடி நீ போகணும், நான் தான் இருக்கேன்ல, வீட்டுல தான் எல்லாம் இருக்குல, அப்புறம் ஏன் போகணும்? ஏம்மா இது எனக்கு அடிக்கடி வேற வயிறு வலி, இப்போ நீ என்னை கடைக்கு விடலைன்னா வயிற்று பிடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதான் மிக எரிச்சலோடு சொல்ல, சரி சரி பார்த்து போயிட்டு சீக்கிரமா வான்ட்டு போக சொல்றாங்க. அவனும் தெரு ஓரத்தில் நின்றவன் அவளை பார்த்ததும் அவள் அருகில் வந்து அவளை வண்டியில் ஏற்றி சென்றான். இருவரும் முதலில் இந்த ஒரு மாவட்டத்தை விட்டு கிளம்பணும், இல்ல நம்மளை கொன்றுவாங்கன்ட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பி சென்னைக்கு வந்தனர். இருவரும் சிம்மை உடைத்து புது நம்பர் வாங்கினர். சென்னையில் நண்பர்கள் உதவியில் ரிஜிஸ்டர் ஆபீஸில் திருமணம் நல்லபடியாக முடிந்தது. பின்பு இருவருக்கும் முகில் நண்பர்கள் தங்க வீடு வசதி ஏற்படுத்தி கொடுத்து, மச்சான் வாடகை வீட்டு அட்வான்ஸ் மட்டும்தான் எங்களால கொடுக்க முடியும், மாச வாடகைய நீ தாண்டா பாத்துக்கணும்ட்டு தோலை தட்டி கொடுத்துட்டு போனாங்க. இருவரும் சிறிது நாட்கள் சந்தோஷமாக வாழ்ந்தனர். பின்பு வீட்டு தேவையான பொருட்கள் என பல தேவைகள் இருந்த நிலையில் பணம் அதிகம் தேவைப்பட்டது. முகில் நண்பர்களின் உதவியில் ஒரு தனியார் கம்பெனியில் 18,000 ரூபாய் சம்பளத்திற்கு வேலைக்கு சென்றான். இருவரும் சிக்கனமாக செலவு செய்து மிக சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். என்னதான் உடல் ரீதியாக சந்தோஷமாக இருந்தாலும் மனம் ரீதியாக சந்தோஷமாக இருக்க குழந்தை பெத்துக்க முடிவு செய்தனர். நாட்கள் செல்ல செல்ல மென்னிலா பிரெக்னன்ட் ஆனால். 5-6 மாதங்கள் செல்ல அவளால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. ஆனால் முகிலோ வேலையை விட முடியாது. வீட்டு வேலையும் அவ பார்க்கணும், அவனையும் பார்க்கணும், வயிற்றுல இருக்க குழந்தையும் பார்க்கணும். அவளால சுத்தமா வேலை செய்ய முடியல. டேய் எனக்கு ரொம்ப முதுகு வலிக்குதுடா, நீ என் கூடயே இருந்து என்னை பார்த்துப்பியான்ட்டு கேட்க அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. அவன் அவ ரெண்டு கைகளை பிடித்து கொண்டு, இன்னும் கொஞ்ச நாள் தான், அப்புறம் கஷ்டம் இருக்காது, நமக்காக வலிய பொறுத்து கொண்டு சொல்ல, என்னால சத்தியமா முடியலடாண்டி ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பித்து விட்டாள். அவன், எதுக்கு உங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பாரு, இந்த நிலைமையில இருக்க நேரம் கண்டிப்பா வந்து பாப்பாங்க, இந்தா என் மொபைல், இதுல இருந்து கால் பண்ணுட்டு கொடுக்கறான். அம்மா நான் தாம்மா பேசுறேன், எப்படிமா இருக்கன்ட்டு சொல்ல ஒரு நிமிடம் எந்த ஒரு பதிலும் கூறாமல் அமைதியாக இருந்த பின்பு அழ ஆரம்பித்து விட்டு, ஏண்டி இப்படி பண்ணுன, எங்களெல்லாம் விட்டு போக உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சு? அம்மா என்ன மன்னிச்சிருமா, இப்ப நான் பிரெக்னண்டா இருக்கேன், என்னால எதுவுமே செய்ய முடியலம்மா, பிளீஸ்மா நீ என் கூடயே இங்க வந்துருமாட்டு அழுதுகிட்டே கெஞ்சுறா. எனக்கும் உன்னை பார்க்காம இருக்க முடியலடி, ஆனா நான் உன் கூட பேசுறது தெரிஞ்சா இந்த மனுஷன் என்னை கொன்னுருவான், என்ன கொன்ன கூட பரவாயில்ல உங்களையும் சேர்த்து கொன்னுருவான். இப்ப எத்தனை மாசம் ஆகுது? மா 9 மாசம் ஆகுது. அவன் மட்டும் இருந்தா போதும்ட்டு இருந்தேன், ஆனா இந்த நேரத்துல நீ என் கூட இருக்கணும்ட்டு தோணுது, டெய்லியும் அழுதுகிட்டே தான் இருக்கேன்ட்டு கூற, சரி அழாத, எல்லாம் தலை எழுத்து, விதிப்படிதான் நடக்கும்ட்டு அவங்க அம்மா போனை கட் பண்றாங்க. ஹாஸ்பிட்டலையும் டெலிவரி டேட் சொல்றாங்க. முகிலும் அவ டெலிவரி டேட் முன்னாடி ஒரு 10 நாள் லீவ் எடுத்து அவ கூடயே இருந்து பாத்துக்கிறான். அவளுக்கு வலி அதிகமாக அவளை முன்னாடியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான். மருத்துவர்களும் பார்த்துட்டு டைம்லாம் கரெக்டா சொல்ல முடியாது, இன்னைக்கு இல்ல நாளைக்கு எப்பனாலும் டெலிவரி ஆகும்ட்டு சொல்றாங்க. அப்புறம் ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு தொப்புள் கொடி சுத்தி இருக்குன்ட்டு சொல்ல இவனுக்கோ தூக்கி வாரி போட்டது. மருத்துவர்கள் பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, ஆனா ஆபரேஷன் தான் பண்ணி ஆகணும், இந்த ஃபார்மை ரீட் பண்ணிட்டு சைனை போடுங்கன்ட்டு ஃபார்மை கொடுக்கறாங்க. அதை வாசிச்சு பார்த்தா ஆபரேஷன் டைம்ல குழந்தை உயிருக்கும் தாய் உயிருக்கும் ஏதாவது நடந்தாலும் கவலை இல்லைன்னா மட்டும் சைன் போடுங்கன்ட்டு இருந்தது. இதை பார்த்ததும் மனம் உடைந்து அழ ஆரம்பித்து விட்டான். உள்ளே வழியில் அவ அழுக, இங்கே இவன் மனம் உடைய ஐயோ பாவம். கடைசி நிமிடத்தில் அவளின் அழுகை சத்தம் பயங்கரமாக இருந்தது. பின்பு இவளின் அழுகை சத்தம் நிற்க குழந்தை சத்தம் கேட்டது. குழந்தை சத்தம் கேட்டதும் இவனுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் அவள் சத்தம் நின்ற உடனே ஒருவித பயத்தோடு ஆபரேஷன் ரூமுக்குள் சென்றான். இருவரும் உயிரோடு இருப்பதை பார்த்து நிம்மதியானான். குழந்தை அருகே சென்று குழந்தையை பார்த்து மென்மையாக கையில் எடுத்தான். அந்த நேரத்தில் மருத்துவர் வந்து, சார் ஆபரேஷன் ஃபீஸ கார்டா பே பண்றீங்களா இல்ல கேஷாவா, டோட்டலா 65,000 ரூபா ஆச்சுன்ட்டு சொல்ல ஒரு 2 ஹவர்ஸ்ல பே பண்றேன்ட்டு சொல்றான். சுத்தி அங்கே இங்கேன்னு கால் பண்ணி எப்படியோ ஒரு வழியா பணத்தை ரெடி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல பணம் கட்டினா. முதல் 3-4 மாதங்கள் நன்றாக சென்றது. குழந்தையை பார்த்து கொண்டு அவளையும் குழந்தையை போல பார்த்தான். இந்த நேரத்தில் கூட அவர்கள் பெற்றோர்களுக்கு தெரிவிக்கவில்லை. அவர்களும் எந்த ஒரு தொடர்பும் கொள்ளவில்லை. இருவரும் தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைக்க முடிவு பண்ணி அவன் பெயர் மூகிலில் இல் முதல் எழுத்தில் ம எடுத்து மென்னிலா பெயரில் நிலா தேர்வு செய்து மதிநிலா என்ற அழகான பெயரை தேர்வு செய்தனர். மதிநிலாவிற்கு 1 வயது வந்தவுடன் தன் மகளுக்காக பிறந்த நாள் ஆடை வாங்கி கேக் வாங்கி அருகில் உள்ள அனைவரையும் அழைத்து பிறந்த நாள் விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். முகிலுக்கு விடுமுறை தினத்தன்று எல்லாம் குடும்பமாக பார்க், பீச், ஷாப்பிங் எல்லாம் செஞ்சாங்க. குழந்தையை தங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம் போல பார்த்தார்கள். முகிலோ ஒரு நாள் வேலைக்கு தன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக ஒரு லாரியில் மோதி அந்த நொடியிலே இறந்து விட்டான். இதை கேட்ட மென்னிலாவிற்கு இதயமே நொறுங்கி விட்டது. தன் கணவன் இறந்த செய்தியை கேட்டதும், இல்ல இது உண்மை இல்ல, டேய் ஏன்டா எங்களை விட்டு போன, திரும்பி வாடா திரும்பி வாடா, என்ன கூட விடு, நம்ம பாப்பாவை பார்த்து கூடமா எங்களை விட்டு போனான்ட்டு தன் மார்பில் அடித்து கொண்டு அழுது மயங்கி விட்டாள். ஒரு வயது குழந்தையை வைத்து எப்படி வாழ போறானோன்ட்டு தினம் தூக்கம் இல்லாமல் ஏன் தான் உயிரோடு இருக்கோமோன்ட்டு தினம் தினம் கவலையோடு இருந்தாள். ஒரு சில நாட்கள் சென்ற பிறகு தன் தாய்க்கு தொடர்பு கொண்டு, மா என்னால முடியல, நீ என் கூட கொஞ்ச நாளாவது வாமா, தனியா இருக்க பயமா இருக்கு, பணமும் தேவைப்படுது, குழந்தைய வச்சு வேலை பார்க்க முடியல. சரிடி அப்பாட்ட கேட்டு நான் வர பாக்குறேன்ட்டு சொல்லிட்டு போனை கட் பண்றா. மென்னிலா அப்பாவோ இப்பமும் ஒண்ணு கெட்டு போகலாம், அவ நம்ம ஜாதி பையன், நான் சொல்ற பையனை கட்டிப்பானா, இப்பவே அவளை இங்க வர சொல்லு, இல்ல அங்கே இருந்து சாகட்டும்ட்டு கோவத்துல சொல்றாரு. மென்னிலா எனக்கு யாரும் வேண்டாம், அவன் இல்லாத வாழ்க்கைய என்னால ஏறெடுத்து கூட பார்க்க முடியாது, அவன் என் கூட வாழ்ந்த வீட்டை விட்டோ என்னால வர முடியாது, முடிஞ்சா நீ என் கூட வா, இல்லனா அங்கேயே இரு, உன் அன்புக்கு நன்றி மாட்டு போனை கட் பண்றா. மென்னிலாவோ குழந்தையை பார்த்து கொள்ள போதிய பணம் இல்லாததால் அருகில் உள்ள சிறிய கம்பெனிக்கு குழந்தையும் கூட்டிச் செல்வாள். மாதம் 7000 ரூபாய் மட்டுமே சம்பளம். ஆனால் இருவர் செலவிற்கு போதுமானதாய் இருந்ததால சந்தோஷமாக செய்தாள். நாட்கள் செல்ல செல்ல பல இன்னல்களை சந்திக்க நேர்ந்தாள். அவள் கணவன் இறந்த செய்தி அறிந்தும் வேலை பார்க்கும் இடத்தில் ஆண்கள் சில பேர் அவளிடம் அதிகமாக பேசி சிக்க வைத்து அவளை அடைய வேண்டும் என நினைத்தார்கள். ஆனால் அவள் கொஞ்சம் கூட இடம் கொடுக்கவில்லை. சம்பளத்திற்காக இதையெல்லாம் பொறுத்து கொண்டு வேலை பார்த்தாள். நாட்கள் செல்ல செல்ல அவள் வீட்டின் அருகே இருப்பவர்கள் கூட அவளை அடைந்து விட வேண்டும் என திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அவள் அதையெல்லாம் ஏறெடுத்து கூட பார்க்காமல் தன் குழந்தைக்காக வாழ்ந்தாள். அவள் வாழ்க்கையை ஒரு நாள் கடப்பது ஒரு வருடம் போல இருந்தது. ஒரு கட்டத்தில் இறந்துவிட வேண்டும் என முடிவு பண்ணாள். அந்த நேரத்தில் மதிநிலா அருகே வந்து, அம்மா நீ ஏம்மா எப்பவும் கவலையாவே இருக்க, நீ ஒரு நாள் கூட பாசமா பேசி என் கூட விளையாட மாட்டான்ட்டு பாவமா சொல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை செல்லம், உன் கூடயே இருந்து உன் கூடயே விளையாடுறேன்ட்டு அவளை இறுக தழுவி கொண்டு அழுதாள். மென்னிலா மதிநிலா வாழ்க்கைக்காக அவள் வாழ்க்கையை துறந்தாள். மதிநிலாவை அரசு தொடக்க பள்ளியில் சேர்த்தாள். அவளோ படிப்பில் மீது அதிக ஆர்வம் கொண்டு நன்கு படித்தாள். நல்ல மதிப்பெண்ணும் பெற்றாள். மதிநிலா 5ஆம் வகுப்பு முடிக்கும் கட்டத்தில் வந்தாள். இவளோ நடுநிலை பள்ளி உயர்நிலை பள்ளி படிப்பு படிக்க வைக்க ஆங்கில வழி கல்விக்கு படிக்க வைக்க ஆசை. ஆனால் அவளிடம் போதிய பணம் இல்லாததால் வேற வழியே இல்லாமல் அரசாங்க பள்ளியில் சேர்த்தாள். மதிநிலா தன் வகுப்பில் முதல் இடத்திலும் விளையாட்டு போட்டியிலும் முதல் இடத்திலும் கவிதை கட்டுரை என அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று முதலிடத்தில் மட்டுமே பெற்றாள்.
மதிநிலா 9ஆம் வகுப்பு படிக்கும் நேரத்தில் வயதுக்கு வந்தாள். மென்னிலா மகிழ்ச்சியில் தன் தாயிடமும் தன் கணவன் வீட்டிற்கும் தகவல் கூறினாள். புனித நீராட்டு விழாவிற்கு அருகில் உள்ளவர்கள், சொந்தக்காரர்கள் என அனைவரையும் அழைத்தாள். விழா மகிழ்ச்சியாக முடிந்தது. மென்னிலா தாய் வீட்டிலிருந்து கணவன் வீட்டிலும் உள்ளவர்களும் 15 வருடம் கழித்து வந்து பார்த்தனர். அவர்கள் இவளை அழைத்தார்கள். ஆனால் இவளோ, இவ்வளவு நாள் நான் கஷ்டப்படுற நேரம் என்ன ஒரு வார்த்தை வீட்டுக்கு வான்ட்டு கூப்பிட்டீங்களா? இவ்வளவு நாள் தனியா இருக்க தெரிஞ்ச எனக்கு இனியும் என் வாழ்க்கைய பார்க்க தெரியும். உங்க அன்புக்கு நன்றி என வழி அனுப்பி வைத்தாள். மென்னிலா மதிநிலாவுக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் என எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்து வளர்த்தாள். ஒரு வழியாக 10ஆம் வகுப்பு முடித்ததால் 10ஆம் வகுப்பில் 500க்கு 498 எடுத்து அந்த பள்ளியிலும் மாவட்ட அளவிலும் முதல் மதிப்பெண் பெற்றாள். 12ஆம் வகுப்பில் 1200க்கு 196 மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்தாள். அவளின் மதிப்பெண்ணுக்கு பல கல்லூரிகளில் இலவசமாக சீட்டு கிடைத்தது. ஆனால் அவளுக்கு மெடிக்கல் கட்டப் அதிகமாக இருந்ததினால் அவளும் மருத்துவர் ஆக வேண்டும் என நினைத்து தன் தாயிடம் கூறினாள். மென்னிலாவோ, நீ எது படிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான், டாக்டர் படிக்கணும்னா டாக்டருக்கே படின்னு அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்த்தாள். 4 வருடம் கல்லூரி வாழ்க்கையை முடித்த பின் ஒரு வருட பயிற்சிக்காக அசிஸ்டன்ட் டாக்டராக அரசு மருத்துவமனையில் பணியாற்றினார். பயிற்சி காலம் முடிந்த பின் அரசு மருத்துவராக ஒரு கிராமத்தில் சேர்ந்தார். பின்பு அவளிடம் உள்ள பணத்தை வைத்து அந்த கிராமத்தில் 20 சென்ட் நிலம் வாங்கினாள். ஒரு வருடம் கழித்து அந்த நிலத்தில் ஒரு அழகான வீடு கட்டினாள். அந்த வீட்டில் அவளின் தாயை மகாராணி போல் பார்த்து கொண்டாள். அவள் தாயோ எல்லையில்லா சந்தோஷம். பின்பு நல்ல ஒரு வரன் வர மதிநிலாவுக்கு மாப்பிள்ளை பேசி முடித்தாள். திருமண நாள் நெருங்க நெருங்க கல்யாணத்திற்கு தேவையான நகை, பட்டுப்புடவை, பத்திரிகை, அலங்கார பொருட்கள் என எல்லாம் வாங்கி மண்டபம், ஆட்டம் பாட்டம், மாலை, மணப்பந்தல் என எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாள். திருமண நாளும் வந்தது. திருமணம் கோலாகலமாக நடந்து கொண்டு இருந்தது. மதிநிலாவுக்கு தாலி கட்டும் தருணம் வந்தது. அவள் மாப்பிள்ளை கண்களை பார்த்ததும் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. திருமணம் நல்லபடியாக முடிந்தது. பின் மாலை வரவேற்புக்கு மாப்பிள்ளை பெண்ணை அழைத்து சென்றனர். வரவேற்பும் இனிதாக முடிந்தது. அன்று இரவு தன் தாயை விட்டு பிரிய மனம் இல்லாமல் அழுது கொண்டே மதிநிலா மென்னிலாவை இறுக தழுவினாள். இருவருக்கும் ஆனந்த கண்ணீர் வந்தது. ஆனால் இந்த முறை மென்னிலாக்கு வந்த கண்ணீரோ ஆனந்த கண்ணீர்.